வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து நீதி அமைச்சரின் இலங்கை விஜயத்தின் போது புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் அவதானம். உலக குடிசன தேசிய நிகழ்வுகள் இன்று பொலன்னறுவையில். இலங்கையில் சுமார் 27,000 சிறுநீரக நோயாளர்கள் பதிவு. சுவிட்சர்லாந்து நீதி அமைச்சர் சிமோனிட்டோ சொமருகாவின் இலங்கை விஜயத்தில் புகலிடம் கோரி அந்த நாட்டிற்கு சென்றுள்ள இலங்கையர்களை மீண்டும் திருப்பி அனுப்புவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் வாரம் சுவிட்சர்லாந்தின் நீதி அமைச்சர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். மனித உரிமை தொடர்பில் காணப்படும் சிறந்த நிலைமையினை அடுத்து உலக குடிசன தினம் இன்றாகும். ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதத்தின் முதலாவது திங்கட்கிழமை உலக குடிசன தினமாக ஐக்கிய நாடுகள் சபையினால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
உலக குடிசன தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. வீட்டுத் திட்ட உதவிகளுக்கு முன்னுரிமை எனும் துணைப்பொருளில் இம்முறை குடிசன தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சர்வதேச குடிசன தினத்தையொட்டிய தேசிய நிகழ்வுகள் இன்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் பொலன்னறுவை சுகலாதேவி கிராமத்தில் இடம்பெறவுள்ளது. இன்று முதல் ஒரு வாரம் குடிசன வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. 1985ஆம் ஆண்டு ஜமைக்காவில் வைத்து அப்போதைய இலங்கை பிரதமர் ரணசிங்க பிரேமதாச முன்மொழிந்திருந்த யோசனையை உலக குடிசன தினம் பிரகடனப்படுத்தப்பட ஏதுவாக அமைந்ததாக தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் லக்விஜய சாகர கலன் சூரிய தெரிவிக்கின்றார். இதேவேளை தற்போது தேசிய ரீதியில் 12 லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு வீட்டு தேவை நிலவுவதாக அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மொத்த வீடமைப்பு கேள்வித் தொகையில் 20 வீதமானோர் வீடின்றி வாழ்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நியூசிலாந்துக்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஈடுபட்டுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் ஹாபிட்டன் சினிமா கிராமத்தினை பார்வையிட்டனர். சர்வதேசத்தின் பாராட்டினை பெற்ற லார்ட் ஆஃப் the ring சினிமாவின் படப்பிடிப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட காட்சிகள் பலவற்றினை இந்த சினிமா கிராமத்தில் பார்வையிடுவதற்காக சந்தர்ப்பம் பிரதமர் உள்ளிட்ட குழுவினருக்கு கிடைத்தது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குழுவினர் சுமார் ஒரு மணித்தியாலம் சினிமா கிராமத்தினை பார்வையிட்டதாக பிரதமர் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
So this is the key house from the movie. That is I'm just going to pop down the last bag.
இலங்கையில் சுமார் 27,000 சிறுநீரக நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சிறுநீரக நோய் தடுப்பு ஜனாதிபதி செயலணி தெரிவித்துள்ளது.
தற்போது சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு குறைவடைந்துள்ளதாக சிறுநீரக நோய் தடுப்பு தொடர்பான ஜனாதிபதி செயலணியின் பணிப்பாளர் அசீல இத்தவல தெரிவித்தார். இதேவேளை சிறுநீரக நோய் பரவலாக ஏற்படுவதற்குரிய காரணங்கள், பிரதேசங்கள் மற்றும் அதிகபட்சம் பாதிக்கப்படும் வயது பிரிவினர் தொடர்பில் ஆய்வுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி செயலணியின் பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார்.
களனி புழுககா சந்தியில் இன்று அதிகாலை விபத்து இடம்பெற்றுள்ளது. இலிருந்து கண்டி நோக்கி பயணித்த லொரி வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக இந்த பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். மாத்தறை கோட்டைக்கு அண்மித்த கடல் பகுதியில் மீன்பிடி படகு விபத்துக்குள்ளானதில் மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாத்தறை தொட்டுமுன மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற மீன்பிடி படகை நேற்று பிற்பகல் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயங்களுக்குள்ளாகியுள்ளார். படகு விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் குறித்த படகில் மூவர் இருந்துள்ளதுடன் ஒருவர் எவ்வித பாதிப்புமின்றி தப்பியுள்ளார். இந்த விபத்து சம்பவத்தில் காயமடைந்த நபர் மாத்தறை வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.